Anna சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காம லைக் செய்து கொள்ளவும். வெங்கடேசை வேட்டையாட தயாராகும் சண்முகமா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அண்ணா சீரியலானது இன்றைய கதைக்களமானது பரணிக்கும் வெங்கடேஷ் மீது சந்தேகம் எழுந்த நிலையில்தான் இன்று நடக்கப் போவது என்ன என்று பார்க்கலாம். அதாவது கோவிலுக்கு வந்த சண்முகம் என் தங்கச்சி மீதான களங்கத்தை போக்கணும், யார் இப்படி பண்ணது என்பதை கண்டுபிடிக்கணும், எனக்கு ஒரு வழியை காட்டு என முருகனிடம் வேண்டுகிறாராம். மறுபக்கம்தான் பரணி வெங்கடேஷ் மீது சந்தேகம் பெற்று அவனை பின்தொடர்ந்து வந்த நிலையில்தான் முகமூடி அணிந்து முகத்தை மூடியபடி சரக்கு வாங்கி கொடுக்க அந்த டீ கடையில் வேலை செய்தவனை சந்திக்கிறானாம். இதுதான் இது அனைத்தும் வெங்கடேசின் வேலை என்பது தெரிய வருகிறதாம். உடனே சண்முகம் மற்றும் முத்துப்பாண்டிக்கு போன் செய்து விஷயத்தையும் சொல்லிவிட உடனே இங்கு வரச் சொல்கிறாராம். இது எதுவும் தெரியாத வெங்கடேஷ் சாதாரணமாக வீட்டுக்கு சென்று விடுகிறார். அதே சமயம்தான் முத்துப்பாண்டி போலீஸ் படையுடன் வந்து வெங்கடேஷ் வீட்டில் சோதனையும் நடத்துகின்றனர். அப்போதுதான் அந்த வடநாட்டு பியூன் வெங்கடேஷ் வீட்டு பாத்ரூமில் ஒளிந்திருப்பதை முத்துப்பாண்டி கண்டுபிடித்து விட்டானாம். இதையடுத்து பரணி வெங்கடேஷ் அம்மாவிடம் உண்மையை சொல்லுமாறு துருவி துருவி விசாரிக்கிறாராம். நான் எல்லாத்தையும் நேரில் பார்த்தேன், உங்க வீட்டில் சோதனை பண்ணா இவன் குடிச்சு குவார்ட்டர் சாப்பிட்டது தட்டுன்னு எல்லாம் சிக்கும் என பயமுறுத்துகிறாராம். ஆனால் எப்படியாவது தன் மகனுக்கு தகவல் கொடுக்க வேண்டும் என்று நினைத்த வெங்கடேஷ் அம்மா தனியாக போய் போன் செய்து அவனை அலாட்டும் செய்கிறாராம். மேலும் சண்முகம் வீட்டிலிருந்து தப்பித்துச் செல்லுமாறு அறிவுரையும் கூறுகிறார். ஒரு பக்கம் சண்முகம் வீட்டுக்கு வந்த தன்னை கொன்னுடுவான் என யோசிக்கும் வெங்கடேஷ் எங்கே போவது என தெரியாமல் தவிக்கிறானாம். வெங்கடேஷுக்கு சந்தேகம் வந்து வீட்டிலிருந்து தப்பிக்கும் திட்டம் போட்டு வெளியே செல்லும் போதுதான் இசைக்கு வெங்கடேசிடம் என்ன எங்க போறீங்க என கேள்வியும் கேட்கிறாராம். இதனால் கோபமடைந்த வெங்கடேஷ் நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன் என சொல்ல அதற்குள் இசைக்கு மறுப்பு தெரிவித்தாளாம். அப்போதுதான் லூசு மாதிரி பேசிக்கிட்டு நிற்காத என இசக்கியை கீழே தள்ளிவிட்டு தப்பிக்க முயற்சி செய்கிறாராம். அப்போதுதான் சண்முகத்தின் மற்றொரு தங்கை கையில் கத்தியுடன் வந்து நின்று வெங்கடேசை பயமுறுத்துகிறார். இப்படியான நிலையில் தான் அடுத்து நடக்கப்போது என்று கதைக்களமாக உருவாகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.